என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி பதினான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ரதிகா ஒரு ஆட்டோ ரதிகா ஒரு ஆட்டோ பிடித்துதான் அலுவலகம் வந்தாள். அவள் அலுவலகத்தை எட்டும் போது பியூன் அவரது பைக்கில் அவளது ஆட்டோவை தாண்டி செல்கிறார். எப்போதும் மீட்டிங் முடிந்ததும் கேமரா அனைத்தையும் அணைத்துவிட்டு கடைசி ஆளாக அவர்தான் செல்வார். அனைவரும் சென்று விட்டார்கள் என்று ரதிகாவுக்கு புரிந்தது. அவள் அலுவலகத்திற்குள் வரும்போது மனோபாலா சார் அவளுக்காக காத்திருக்கிறார். அவளை கண்டதும் சிரிக்க முயல்கிறார். ஆனால் முடியவில்லை. அவர் மனதில் ஏதோ போராட்டம் இப்போதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது அவர் முகத்தில் அப்பட்டமாக தெரிகிறது. நாம மாடிக்கு போயிடலாமாமா? காத்து வாங்கிட்டே உங்ககிட்ட சில விஷயங்களை பேசணும் அவர் கூற, ஓகே சார் என்றாள். இருவரும் மாடிக்கு வந்துவிட்டனர். தடுப்பு சுவரின் மீது ஏறி அமர்ந்தவர், ரதிகா, நீ தீரனை உயிரா நினைக்கிறியா என்று கேட்டார். ஆம் என்று அவள் தலையை மட்டும் அசைக்க, சரி, தீரனும் உன்னை விரும்புறான்னே இருக்கட்டும், ஆனா எனக்கு பிடிக்கலன்னா அவன் கண்டிப்பா உன்னை கல்யாணம் செஞ்சுக்க மாட்டான், அது உனக்கு தெரியுமா? ஆம் என்று அவள் தலையசைத்தாள். ஆனா சார், நான் அப்பவும் அவரை மட்டும்தான் நேசிப்பேன். அவர் உங்களுக்காக வேற ஒரு பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் கண்டிப்பா அவராலையும் என்னை ஒரு நாளும் மறக்க முடியாது. அதுதான் உண்மை. உம் அது எனக்கும் தெரியும். சரி, அதை விடு. நான் ஏன் உன்னை ஏத்துக்கலன்னு உனக்கு தெரியுமா? என்ன மாதிரி ஒரு ஏழை பொண்ண உங்களை மாதிரி ஒரு கோடீஸ்வரர் எப்படி சார் மருமகளா ஏத்துப்பாரு? ஆனா நான் உன்னை ஏத்துக்காததுக்கு அது ஒரு காரணமே இல்ல. நீ ஏழையா இருந்தாலும் என் மகனுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னா நீ மகாராணி தான். ஆனா நான் உன்னை ஏத்துக்காததுக்கு காரணம் வேற. உனக்கு என்ன பத்தி என்னமா தெரியும்? உங்களை பத்தி எனக்கு என்ன சார், இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியுமே. உங்களை மாதிரி ஒரு நல்லவரை பாக்குறது ரொம்ப கஷ்டம். உண்மைதான், அது என்னுடைய ஒரு முகம், ஊரறிஞ்ச ஒரு முகம். ஆனா யாருக்குமே தெரியாத இன்னொரு முகம் எனக்குள்ள இருக்கு. எனக்குள்ள மட்டும் இல்ல, உலகத்துல எல்லாருக்குமே அப்படி ஒரு முகம் கண்டிப்பா இருக்கும். அந்த தப்பான முகத்தை நல்ல குணம் அதிகம் இருக்கிறவங்க வெளிப்படையா காட்டிக்கவே மாட்டாங்க. அது வெளிப்படாம பாத்துப்பாங்க. நானும் அப்படிதான். ஆனாலும் என்னோட அந்த விசித்திரமான குணத்தால நான் தினம் தினம் மனசுக்குள்ள ஒரு புழுவா துடிச்சிட்டு இருக்கேன். அது இந்த உலகத்துல யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த குணத்தை மாத்திக்க ஆசைப்பட்டு நான் டாக்டர் கூட போய் பார்த்தேன். என்னுடைய அந்த விசித்திரமான குணத்தை பத்தி சொன்னேன். என்னை பத்தி முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட டாக்டர், இது ஒரு மனோவியாதி தான், உங்களுக்கு கிடைக்காம போன உன்ன நினைச்சு உங்க மனசு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கு. அதை பூர்த்தி பண்றதுக்காக இப்படி எல்லாம் அது சிந்திக்குது, கற்பனை பண்ணுது, அவ்வளவுதான். இது ஒரு வியாதி தான். ஆனா இது உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷனுங்களுக்குள்ளேயும் ஒரு விதத்துல இல்ல வேறொரு விதத்துல இருக்கதான் செய்யும். இதனால மத்தவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. பாதிப்பு இல்லாத வரைக்கும் இத ஒரு நோயா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல, ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. நானும் இந்த நோயால வேற யாரும் பாதிக்கப்படலையே, என் மனசு கொஞ்சம் கஷ்டப்படுது அவ்வளவுதானேன்னு நினைச்சிட்டு பேசாம தான் இருந்தேன். ஆனா என்னுடைய அந்த விசித்திர குணத்தால என்னுடைய மகனே பாதிக்கப்படும் போது நான் எப்படி அதை வளர விட முடியும்? நான் எப்படி பேசாம இருக்க முடியும்? கண்டும் காணாம இருக்க முடியும்? சொல்லு சார், எனக்கு புரியல. விரக்தியில் சிரித்தவர், எனக்கு இந்த உலகத்துல வாழணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னுடைய மனைவி என்ன புரிஞ்சுக்கிட்டு உயிரா நேசிக்க ஆரம்பிச்சிருக்கா. நானும் அவளை உயிராதான் நேசிக்கிறேன். இன்னும் அவளை நேசிக்கணும்னு ஆசையா இருக்கு. தீரனுடைய கல்யாணத்தை கண்குளிர பார்த்து ரசிக்கணும்னு எனக்கும் ஆசையாதான் இருக்கு. அவனுக்கும் மஞ்சுளாவுக்கும் பிறக்கிற குழந்தைகளை கையில ஏந்தணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா நீ ரொம்ப பேராசைப்படுறடான்னு அந்த கடவுள் என்கிட்ட இப்ப சொல்றாரு. ஏன் ஆசைக்காக புனிதமான ஒரு காதலை பிரிக்கிறது நியாயமான அந்த கடவுள் என்கிட்ட கேக்குறாரு. சார், நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. இருமா, நான் இன்னும் பேசி முடியல. நான் காலேஜ் படிக்கும் போது காவியான்னு ஒரு பொண்ணை காதலிச்சேன். உயிரா காதலிச்சேன். ஆனா என் அப்பா அவருடைய வரட்டு கௌரவத்தால அந்த காதலை ஏத்துக்கல. என் அப்பாவை எதிர்க்கிற தைரியம் அன்னைக்கு எனக்கு இருக்கவும் இல்லை. அது ஒரு ஆதங்கமா என் மனசுக்குள்ள அப்படியே புதைஞ்சு போச்சு. என்னுடைய இயலாமை எனக்குள்ள ஒரு விசித்திர குணத்தை உருவாக்கிடுச்சு. என்னுடைய காதலியுடைய சாயல்ல இல்ல அவளை மாதிரி யாராவது சாரி கட்டியிருந்தா, இல்ல அவளை மாதிரி முடி சீகி இருந்தா, இல்ல அவ பூ வைக்கிற மாதிரி, இல்ல அவ நடக்கிற மாதிரி, இல்ல அவளுடைய அசைவுகள்ல ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒரு இளம் பெண் கிட்ட இருக்கிறத பார்த்தா அடுத்த நொடி என் மனசு ஏன்னு தெரியல அந்த பொண்ணை என் காவியாவா நினைச்சு அந்த பொண்ணோட டூயட்டே பாடுது. அவ கூட ஒரு கற்பனை வாழ்க்கையையே வாழ்ந்துடுது. அது தப்புன்னு எனக்கு தெரியுது. அதுக்கு கடிவாளம் போடணும்னு எனக்கு தோணுது. ஆனா அதையெல்லாம் தாண்டி என் மனசு என்னையும் மீறி அந்த கற்பனை உலகத்துக்குள்ள புகுந்து அதோட விருப்பம் போல ஆட்டம் போடுது. அதை என்னால தடுக்கவே முடியறதில்ல. அப்படி நான் என் காதலி காவியா சாயல்ல பாக்குற பொண்ணோட என்னுடைய வாலிப வயசையும் சேர்த்து என்னுடைய பாழா பொண்ணு இந்த கை ஓவியமா வரைஞ்சு ரசிக்குது. அதை கூட என்னால தடுக்க முடியறதில்ல. அப்போதுதான் அன்று மனோபாலா சார் அறையில் கண்ட அந்த ஓவியம் அவள் நினைவுக்கு வந்தது. வாணியோடு இணைந்திருக்கும் அந்த இளைஞன் அது மனோபாலா சாரின் இளமை பருவம் என்பது அவளுக்கு புரிந்தது. வாணியை அவரது காதலி சாயலில் கண்டு அவர் அப்படி வரைந்திருக்கிறார் என்பது அவளுக்கு புரிந்தது.
மெல்ல தடுப்பு சுவரில் இருந்து கீழே இறங்கியவர் ரதிகாவை நோக்கி வந்தார். அவள் அருகில் வந்தவர் தன் வலது கையை உயர்த்தி இடது கையில் மறைத்து வைத்திருந்த அந்த பேனா கத்தியை வைத்து வலது கையில் ஆழமாக கிழித்து கொண்டார். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. சார், என்ன சார் பண்றீங்க? ரத்தம் பீரிட்டு கீழே கொட்டுகிறது. சார், ரத்தம் சார் என்று கூறி அவள் அவரது கையை பிடிக்க முயல சற்று விலகி நின்றவர், வேண்டாம்மா, என்ன நீ தொடக்கூடாது. நான் ஒரு பாவி. என்னுடைய இந்த பாழா போன கை உன்னுடைய ஓவியத்தை கூட வரைஞ்சதுமா என்று அவர் கூறிய அந்த நொடி அவள் நடுங்கி போனாள். ஆம், அவர் தன்னையும் அவரது காதலி சாயலில் பார்த்து அவர் கூறியது போன்று ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். அது அவளை நெருப்பாக சுட்டது. அவள் மனம் வேதனையில் துடிப்பதை அவர் விழிகள் கண்டன. என்ன மாதிரி ஒரு ஈனப்பிறவிய நீ இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க முடியாது, அப்படிதானம்மா? அவள் எதுவும் பேசவில்லை. நான் கோவில்பட்டியில ஒரு தடவை உன்னை பஸ் ஸ்டாண்டுல பார்த்தேம்மா. அன்னைக்கு நீ காவியா சேலை கட்டுற மாதிரியே கட்டியிருந்த. அப்போ அந்த நிமிஷம் நீ என் கண்ணுக்கு காவியாவா தெரிஞ்ச. நான் எவ்வளவு தடுத்தும் என் மனசு கேட்கல. அது உன்னை என் காவியா இடத்துல வச்சு கற்பனை உலகத்துல மிதக்க ஆரம்பிச்சது. அதை கூறும்போது அவள் முகத்தை பார்க்க அவரால் முடியவில்லை. அதனாலதான் தீரன் உன் போட்டோவை காட்டி இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லும் போது என்னால உன்னை என்னுடைய மருமகளா ஏத்துக்க முடியல. அவன் உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னான், காதலிக்கிறதா சொல்லல. சொல்லி இருந்தா அன்னைக்கே நான் ஒரு முடிவெடுத்திருப்பேன். ஆனா பிடிச்சிருக்குன்னு தானே சொல்றான். நான் நோ சொன்னா அவன் உன்னை மறந்துடுவான்னு நான் தப்பு கணக்கு போட்டேன். நோன்னு சொன்னேன். அவன் மறந்துட்டான்னு நானும் நினைச்சேன். ஆனா அவன் என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கான். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன்கிட்ட எந்த குறையும் இல்லாம இருந்தும் உன்னுடைய குணம் பிடிக்கலன்னு நான் பொய் சொல்லி உங்க காதலுக்கு தடை போட்ட அந்த தருணத்தை ஒவ்வொரு நாளும் நினைச்சு வேதனைப்பட்ட என்னால என் மனைவி கூட சந்தோஷமா இருக்க கூட முடியல. அவகிட்ட இருந்தும் தள்ளியே இருந்தேன். என் காதலி சாயல்ல பாக்குற பொண்ணுங்களோட இப்படி கற்பனை உலகில வாழ்ந்தாலும் என் காதலியை கூட நான் இன்னைக்கு வரைக்கும் தப்பான ஒரு எண்ணத்தோட தொட்டதில்ல. அந்த அளவு நல்லவனாதான் இந்த உலகத்துடைய கண்ணுக்கு நான் தெரிகிறேன். ஆனா எனக்குள்ள இருக்கிற இன்னொரு முகம் அது எனக்கு மட்டும்தானே தெரியும். இப்ப கூட உன்னையும் தீரனையும் நான் சேர்த்து வைக்க விரும்பலமா. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா என் கண் முன்னாடி வாழும்போது என் மனசு குற்ற உணர்ச்சியில அனல்ல விழுந்து புழுவா துடிச்சிட்டு இருக்கும். அப்படி ஒரு வலியோட நான் இந்த உலகத்துல வாழ முடியுமா? தீரனின் அப்பா பேச பேச வேதனையில் துடித்த ரதிகா தன் மார்பை அழுத்தி பிடித்துக் கொண்டாள். அப்போதுதான் மார்பை தொட்டு கிடக்கும் மோதிரம் அவள் கையில் சிக்கியது. அதை அவள் இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். தீரனின் அப்பா தொடர்ந்து பேசினார். உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கவும் முடியல, சேர்த்து வைக்காம இருக்கவும் முடியல. நான் உங்களை சேர்த்து வைக்காட்டி இன்னொரு மனோபாலாவா நாளைக்கு தீரன் மாற வாய்ப்பு இருக்கு.
காதலியை இழந்து தவிக்கிற வலி ரொம்ப கொடியது. அந்த வலியை நான் கண்டிப்பா என் மகனுக்கு கொடுக்க மாட்டேன். கையில் வைத்திருந்த பேனா கத்தியை எங்கோ தூரமாக வீசி எறிந்தவர் மீண்டும் சென்று தடுப்பு சுவரின் மீது ஏறி அமர்ந்தார். ஏன் சுயநலத்துக்காக நான் உங்க ரெண்டு பேரையும் ஒரு நாளும் பிரிக்க மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் உயிரா காதலிக்கிறதால உங்களை கண்டிப்பா பிரிக்க மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் சேரணும். அதுக்கு இனி இந்த உலகத்துல எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. அந்த தடை அது எதுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அது அழியணும். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு பெரிய வலி. என்னுடைய இந்த விசித்திர குணத்தை பத்தி தீரனுக்கும் இந்த ஊர் உலகத்துக்கும் தெரிய வரும்போது அவங்க மனசுல எல்லாம் உயரத்துல இருந்தேன்னா ஒரு அற்ப புழுவா மாறிடுவேன். அதை நினைச்சு வேதனைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. நான் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுதான் ஆகணும். அதை கூறும்போது அவர் வார்த்தையில் தான் என்ன ஒரு வலி. ஆனா என்னுடைய அந்த விசித்திர குணத்தை பத்தி யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, தீரன் தெரிஞ்சுக்கணும். நீ கண்டிப்பா அதை அவன்கிட்ட சொல்லணும். அப்பதான் அவன் உன்னை ஏத்துப்பான். இல்லனா ஒரு நாளும் அவன் உன்னை ஏத்துக்க மாட்டான். அவன் காதல அவன் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிடுவான். தரையை பார்த்தபடி நின்று கொண்டிருந்த ரதிகா மெல்ல விழிகளை உயர்த்தி மனோபாலா சாரை பார்த்தாள். இல்ல சார், நீங்க இந்த ஊர் உலகத்துல இருக்கிற எல்லாருடைய மனசுலயும் உயர்ந்த இடத்துல இருக்கிறீங்க. உங்களுக்கு இப்படி ஒரு விசித்திரமான குணம் இருக்குன்னு என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. அதை மறைச்சு நீங்க இப்பவும் ஒரு நல்லவரா இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். இப்ப கூட நீங்க தப்பானவரா எனக்கு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே இன்னொரு முகம் இருக்கதான் செய்யுது. எனக்கும் இருக்கு. ஆனா நான் அதை வெளியே காட்டிக்கிறது இல்ல. நீங்களும் காட்டிக்கல. அப்படி இருந்தும் எங்க காதலுக்காக நீங்க அதை வெளிப்படையா என்கிட்ட சொல்லும் போது நீங்க எப்படி தப்பானவராக முடியும்? ஒரு நாளும் உங்களுடைய இந்த விசித்திர குணத்தை இந்த ஊர் உலகம் தெரிஞ்சுக்காது, தெரிஞ்சுக்கவும் கூடாது. உன் நல்ல மனசுக்கு நன்றிமா. ஆனா கண்டிப்பா அத ஊர் உலகம் தெரிஞ்சுக்குதோ இல்லையோ, தீரன் தெரிஞ்சுக்கணும். என்ன அவன் தப்பா நினைச்சா கூட எனக்கு கவலை இல்ல. அவனும் நீயும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழணும். அதுக்கு தடையா இருக்கிற நான் இனி உயிரோட இருக்கவே கூடாது என்று கூறி முடிப்பதற்குள் அவர் அப்படியே பின்னால் சாய கையில் பிடித்திருந்த மோதிரத்தை ரதிகா அவளையும் அறியாமல் ஒரு இழு இழுக்க அது கயிறிலிருந்து அறுபட்டு கீழே விழுந்தது. அதற்குள் மனோபாலா சார் கீழே விழுந்து விட்டார். ஓடி வந்து அவள் கீழே எட்டி பார்த்தாள். அதோ தரையில் வீழ்ந்து கிடந்து துடிக்கிறார் தீரனின் அப்பா. சார் என்று அவள் உரக்க கத்தினாலும் சத்தம் வெளியே வரவே இல்லை. அதிர்ச்சியில் ஒரு நொடி உறைந்து நின்றவள் அடுத்த நொடி சுதாரித்துக் கொண்டு சட்டென்று திரும்பி கீழே ஓடினாள். வேகமாக மாடிப்படிகள் இறங்கி ஓடி வந்தவளின் கால்கள் அப்படியே நின்றுவிட்டது. இப்ப நான் கீழே இறங்கி ஓடி போனாலும் அவரை தனியா தூக்கிட்டு போய் என்னால ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க முடியாது. ஒருவேளை யாராவது ஒருத்தருடைய உதவியோட நான் அவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தாலும் அவர் கண்டிப்பா உயிர் பிழைக்க போறதில்ல. அதுக்கப்புறமா என்னை நோக்கி தொடுக்கப்படுற கேள்விகளுக்கு என்னால எப்படி பதில் சொல்ல முடியும்? அந்த உயர்ந்த உள்ளத்தை நான் களங்கப்படுத்தணுமா? எல்லார் மனசுலயும் தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்கிற அவர் மேல சேர வாரி எறிய நான் உதவி செய்யணுமா? இப்ப என்ன செய்யறது? அவள் மனம் தவித்துக் கொண்டிருக்கும் போதுதான் கேட்டை தாண்டி வரும் அந்த நபரை கண்டாள். இனி அவர் பார்த்துக் கொள்வார் என்று நினைத்து திரும்பி வேகமாக மாடியை நோக்கி ஓடினாள். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.